Hi friends, இன்றைக்கி வீடியோவில் குட்டீஸ்லாம் ரொம்பவே ஆசையாக கேட்ட சாக்லேட் cheesesandwich தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ரெடியாக இருக்கீங்களா? Welcome to our VTP channel. பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சாக்லேட் ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சாக்லேட் பிடிக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா சில்கியாக ஸ்மூதியாக இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். க்ரன்ச்சியாக உள்ள சாக்லேட்லாம் வேண்டாம் மக்களே, ஏன்னா சாக்லேட் வந்து நம்ம ஃபுல்லாக மெல்ட் பண்ண போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தட் தான் மெல்ட் பண்ண போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, வாட்டர் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அது கூட நம்ம உடச்சி போட்ட எல்லா சாக்லேட் துண்டுகளையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வாட்டர் நல்லா கொதிச்சு போச்சு. கொதிச்சதுக்கப்புறம் சாக்லேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா மெல்ட் ஆகிடும். நீங்கள் டேரெக்டாக வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே தீஞ்சு போய் நல்லா இருக்காது. வாட்டர் நல்லா கொதிச்சு போச்சு. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 3 to 5 spoon வரைக்கும் நம்ம மில்க் ஆட் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இதை இறக்கி கீழே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அது கூட பட்டர் அப்படி இல்லைனா கீ எடுத்துக்கோங்க. சீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ப்ரெட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி சீஸ் அப்ளை பண்ணிடலாம். அந்த சீஸ் மேலே சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மெல்ட்டிங் சாக்லேட்டை ஃபுல்லாக இது கூட நம்ம அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து என்னோடய தம்பி தான் பண்ணுறான் பாருங்கள். ஏன்னா அவனுக்கு சாக்லேட்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவனே பண்ண சொல்லிட்டோம். சாக்லேட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப இந்த சாக்லேட்லாம் பிடிக்கும். பாருங்கள், சீஸும் சாக்லேட்டும் ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணியாச்சு. எங்கள் அக்கா வந்து நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களும் பண்ணாங்க. மொத்தமாக 4 பேர் சேர்ந்து பண்ணோம். ஒரு பேன் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகி போச்சு. இதில் வந்து நம்ம கீ, அப்படி உங்களுக்கு பட்டர் பிடிக்கும்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஒரு ஆஃப் சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைனா ப்ரெட்டு வந்து ஃபுல்லாக தீஞ்சு போயிடும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடும். அவ்வளோதான் மக்களே, இதையும் நீங்கள் திருப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான சாக்லேட் cheesesandwich ready ஆகிடுச்சு. இது மேலே நீங்கள் பட்டர் அப்படி இல்லைனா கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே அந்த ஃப்ரேக்ரன்ஸே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ஹெல்த்தி கிடையாது, ஆனாலும் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்ற டிஷ்ஷில் இந்த ரெசிபியை நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி நம்ம 4 பிரெட் ஸ்லைசஸ் வச்சுட்டோம். அது கூட சீஸ் போட்டு சாக்லேட் வந்து இந்த மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதே ரெசிபியை உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். என்னென்னா அது வந்து வீட் பிரெட் இருக்குல்ல, அப்படி இல்லைனா whole grains, multi whole grains bread இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. சாக்லேட்டுக்கு பதிலாக டார்க் சாக்லேட் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீஸுங்க. எல்லாமே இதே இன்க்ரீடியன்ஸை வச்சு பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான் கைஸ், இந்த சாக்லேட் cheesesandwich try பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு சூப்பர் ஹெல்த்தி வீடியோவில் வரேன். பாய்.
Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.